உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களே உஷார்! இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல நேரம் எப்போ? முழு விபரம் இதோ. ஓம் சக்தி! காஞ்சி காமாட்சி அம்மனின் பரிபூரண அருளுடன் இந்த புதன்கிழமை உங்கள் அனைவருக்கும் வெற்றிகளைத் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்களை விரிவாகப் பார்ப்போம். இன்று ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு, தமிழ் மாதம் மார்கழி 23ஆம் திகதி புதன்கிழமை. இன்றைய திதியை பொறுத்தவரை சதுர்த்தி திதி காலை 6:53 வரை மட்டுமே உள்ளது. அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இது காலை 11:56 வரை உள்ளது. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கும். இன்று நீங்கள் ஒரு புதிய முயற்சியை அல்லது நல்ல காரியத்தை தொடங்க உகந்த நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை வேளையில் 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மாலை வேளையில் 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம் அமைகிறது. இனி கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய இராகு காலம் மதியம் 12:15 முதல் 1:39 வரை. யமகண்டம் காலை 8:01 முதல் 9:26 வரை உள்ளது. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் வடக்கு திசை. மதியம் 1:01 வரை அந்த திசையை தவிர்ப்பது நல்லது. மிக அவசியமாக பயணம் செய்ய நேர்ந்தால் பரிகாரமாகச் சிறிதளவு பால் அருந்திவிட்டுச் செல்வது தடைகளை நீக்கும். மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டம எச்சரிக்கை. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்குச் சந்திராஷ்டமம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள், வாக்குவாதங்களைத் தவிர்த்து பெருமாளை வழிபட்டு நிதானமாக இருப்பது நல்லது. இனி இன்றைய ராசிபலன்களைப் பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இன்று உங்களுக்குச் சற்று அச்சம் ஏற்படும் சூழ்நிலை இருக்கலாம். எதையும் கண்டு பயப்படாமல் துணிச்சலாக எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்குச் சுகம் தரும் நாளாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் செயல்களில் ஆக்கம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியைத் தரும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். கடகம். கடக ராசி அன்பர்களே, இன்று மனதில் சிறு சலனம் ஏற்படலாம். குழப்பத்தைத் தவிர்த்து தீர்க்கமாகச் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, இன்று எதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். கன்னி. கன்னி ராசி அன்பர்களே, இன்று சிறு சிரமம் இருக்க வாய்ப்புள்ளது. தடைகள் வந்தாலும் பொறுமையுடன் கையாண்டால் சமாளிக்கலாம். நிதானம் தேவை. துலாம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஊக்கம் அதிகரிக்கும் நாள். உங்களின் தன்னம்பிக்கை உயரும். புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நலம் பயக்கும் நாள். உடல் ஆரோக்கியம் மற்றும் மனவளம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் வரும். தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நிறைவு தரும் நாளாக அமையும். எடுத்த காரியங்கள் திருப்திகரமாக முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். மகரம். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு இரக்கம் குணம் மேலோங்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். சந்திராஷ்டமம் இருப்பதால் பொறுமை காப்பது மிக அவசியம். கும்பம். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தொட்டதெல்லாம் துலங்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மீனம். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புகழ் சேரும் நாள். சமூகத்தில் உங்கள் மரியாதை உயரும். மற்றவர்களின் பாராட்டைப் பெறுவீர்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.